இந்தியாவில் சமத்துவம் பேசிக்கொண்டு இந்து மக்களை மட்டுமே குறிவைத்து மதமாற்றம் செய்யும் கூட்டம் நாடு முழுவதும் இருக்கிறது. இந்த நிலையில் உயர்நீதிமன்ற நீதிபதி தெரிவித்த கருத்து நாடு முழுவதும் உள்ள ஒரு கூட்டத்தை அதிரச் செய்திருக்கிறது. பாஜகவின் தாய் அமைப்பான ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக்கின் ஒரு பிரிவாக இருப்பது VHP. இது அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்காக ராமர் கோவிலை கண்டறிய முதன் முதலில் ராமர் கோவிலில் கரசேவை நடத்தியது. VHP சட்டப்பிரிவு சார்பில் உத்தரப்பிரதேசம் அலகாபாத் உயர்நீதிமன்ற நூலக அரங்கில் ஒரு பயிலரங்கம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. அதில் பொது சிவில் சட்டம், அரசியல் அமைப்பு திருத்த சட்ட அவசியம், வக்ஃபு வாரிய சட்டம், மதமாற்றம் தடை, அதன் காரணங்களும் தடுப்பு நடவடிக்கைகளும் ஆகிய தலைப்புகளில் இப்பயிலரங்கம் நடைபெற்றன. VHP சட்டப்பிரிவின் தேசிய இணை அமைப்பாளரான அபிஷேக் அத்ரேயா இதனை தொடங்கி வைத்தார். இப்பயிலரங்கத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர் குமார் யாதவ் பொது சிவில் சட்டம், அரசியல் அமைப்பு சட்ட அவசியம் என்னும் தலைப்பில் உரையாற்றினார். அப்போது நீதிபதி சேகர் யாதவ் பேசுகையில், இது ஒரு இந்துஸ்தான் நாடு என்பதை கூற எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இங்கு மெஜாரிட்டியாக வாழ்பவர்களுக்கு ஏற்ற வகையில் இந்நாடு செயல்படுகிறது. இதுதான் சட்டம். இதை ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்வதாக யாரும் கருதக்கூடாது. சட்டம் என்பது மெஜாரிட்டியை பொறுத்தே அமையும். இதையே ஒரு சமூகம் அல்லது குடும்பத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள். இதிலும் மெஜாரிட்டியின் மகிழ்ச்சிக்கு வழிவகுப்பதே ஏற்கப்படுகிறது என்றார். பொது சிவில் சட்டம் வரவில்லை என்றால் அது எதுபோன்ற பின்விளைவுகளை உண்டாக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த பேச்சு பலரும் வரவேற்கும் விதமாக அமைந்தாலும் சில அமைப்புகளும் கட்சிகளும் ஒரு நீதிபதி எப்படி இந்துக்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவிக்கலாம் என விமர்சனம் செய்து வருகின்றனர். கடந்த 2021 பசுவதை குற்றவாளியின் ஜாமீன் வழக்கில் நீதிபதி சேகர் யாதவ் இந்திய கலாச்சாரத்தின் அங்கமான பசுவை தேசிய விலங்காக அறிவிக்க வேண்டும் என கூறியிருந்தார். மற்றுமொரு உத்தரவில் நீதிபதி சேகர் யாதவ் ராமர், கிருஷ்ணர், ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை இந்திய பாரம்பரியத்தின் அங்கமாகவும் அறிவிக்க வேண்டும் எனவும் கருத்து கூறியிருந்தார். இந்த நிலையில் சிலர் விமர்சனம் செய்ய, நான் இந்தியன், இந்தியாவின் கலாச்சாரம் கற்றுத்தருவதை நான் பேசுகிறேன் என அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய கருத்தை அவர் பதிவு செய்ததும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.